ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Sujiin aanmegathagaval YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆனி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி. இன்றைய நாளில் வியாழக்கிழமையோடு வளர்பிறை அஷ்டமியும் சேர்ந்து வருவது கூடுதல் பலன் அளிக்கும். இன்று கோவில்களில் பைரவருக்கு சிறப்பான அபிஷேகங்கள், பூஜைகள் நடக்கும். இன்று மாலை நேரத்தில் பைரவரை தரிசனம் செய்தால் உங்கள் கஷ்டம் மாறுவதற்கான காலமும் நேரமும் அமையும். வளர்பிறை அஷ்டமியில் வழிபாடு செய்யும்போது உங்களுடைய வாழ்க்கையில் எது கரைந்து போக வேண்டுமோ, கஷ்டங்கள் காணாமல் போக வேண்டுமோ, வறுமை ஒழிய வேண்டுமோ, கடன் சுமை காணாமல் போக வேண்டுமோ அதை பைரவரிடம் வேண்டிக் கொள்ளலாம். மாலை வேளையில் பைரவர் அபிஷேகத்திற்கு பால், தயிர், சந்தனம், குங்குமம், புனுகு வாங்கி கொடுக்கலாம். செவ்வரளி மலர்கள், சிகப்பு நிற மலர்கள் வாங்கி கொடுக்கலாம். நெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இலுப்ப எண்ணெய் ஆகிய எண்ணெய்கள் கலந்ததை வாங்கி கொடுக்கலாம். தேங்காய் தீபம் ஏற்றலாம். 8 திரி போட்டு 8 விளக்குகள் ஏற்றி பைரவரை வணங்கலாம். ஓம் பைரவாய நமக, ஓம் பைரவாய நமக என்று 8 முறை கூறி மனதார கடன் தீர வேண்டும், வறுமை நீங்க வேண்டும் என்று வேண்டினால் பைரவர் காவல் தெய்வமாக எப்பொழுதுமே காத்து அருள்வார். சிவபெருமானுடைய 64 அம்சங்களில் ஒரு அம்சமாக இருக்கக்கூடியவர்தான் காலபைரவர். காலபைரவரை வேண்டினால் காவல் தெய்வமாக இருந்து அருள்வார். இன்றைய தினம் மாலை வேளையில் சிவன் கோவிலில் உள்ள சொர்ண ஆகர்ஷண பைரவரை வணங்கினால் வறுமை நீங்கி செல்வம் உண்டாகும். அஷ்டமி அன்று இரவு வேளையில் 8 மிளகை எடுத்து உள்ளங்கையில் வைத்து கொண்டு என் கடன் தீர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு நிலைவாசலின் வெளியே சென்று கிழக்கு பக்கமாக ஒரு மிளகையும், மேற்கு பக்கமாக ஒரு மிளகையும், தெற்கு பக்கமாக ஒரு மிளகையும், வடக்கு பக்கமாக ஒரு மிளகையும், வடகிழக்கு, வடமேற்கு, வடமேற்கு, தென்மேற்கு என 8 திசைகளிலும் ஒவ்வொரு மிளகையும் போட்டுவிட்டால் 8 திசைகளில் இருந்து நமக்கு பணம் வரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.